வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மீண்டும் ஒன்றிணையும் அ.தி.மு.க மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒன்றிணைகிறதா அ.தி.மு.க, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பெரும் தோல்வி. ஓகேங்களா? நினைத்து எதிர்பார்க்காத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா தோல்விகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிளியர் கட்டாக வந்து கிடச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தனி பெரும்பான்மையான ரிசல்ட்ஸ் யாருக்குமே வரல. இதை காலம் காலமாக வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி எல்லா விதமான விஷயங்கள் அப்படின்றத அங்கே பண்ண தான் போகிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக டெஃபினெட்லி அ.தி.மு.க இணைய வேண்டிய ஒரு சில சூழல்கள் அப்படின்றது இருக்கலாம் அப்படின்றத இங்கே எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நாடாளக்கூடிய தொகுதிகள் எப்பேற்பட்டதாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மோடி மீண்டும் இணைகிறாரா அதிமுகவில் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் இருக்கிறதை நம்மளால் வந்து உணர முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. மீண்டும் இணைய வேண்டிய சூழல்கள் ஒருவேளை அதிமுகவிற்கும் மற்ற கட்சியினருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா நிறைய மாற்றங்கள் என்பது நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ மீண்டும் இணைவதை பற்றி எப்பேற்பட்ட விஷயங்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கிறதை நம்மளால் வந்து திரும்ப திரும்ப உணர்த்த முடிகிறதுன்றத நம்மளால் வந்து பார்க்கலாம். ஸோ மீண்டும் அதிமுகவா திமுகவா அப்படின்றது எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம். எங்கள் அப்பா கருணாநிதியாக இருந்தால் ஜெயிச்சிருப்பார் அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட ஐந்து ஆண்டுகால ஆட்சி நீடிக்குமா அப்படின்றது ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதானே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாஜகவை ஆட்டி படைக்கக்கூடிய அளவிற்கு நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்முடைய தமிழகத்திலோ அல்லது மற்ற மற்ற கட்சிகளிலோ என்னென்ன விதமான அறிவிப்புகள் நமக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. மீண்டும் வெற்றியை தழுவுகிறதா அப்படின்றத பார்க்கலாம்.